கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வேளையில நம்ம எப்படி புத்தி உள்ளவர்களாக காணப்படணும். சில வேளைகள் நம்ம அறியாதே புத்தியீனமான காரியங்களை செய்திருவோம். அது நமக்கே தெரியாது, புரியாது. என்னென்ன காரியம் இந்த புத்தியீனமான காரியம் தெரிஞ்சுக்கினா மறுபடியும் நம்ம அதை செய்ய மாட்டோம். பாருங்க, முதலாவது 1 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல பார்க்கும்போது நம்ம தேவனுடைய கற்பனைகளை, கட்டளைகளை, வசனங்களை நம்ம கைப்பற்றி. 1 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். சாமுவேல் சவுலை பார்த்து, புத்தியீனமாய் செய்தீர், உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளைகளை கை கொள்ளாமற் போனீர். மற்றபடி கர்த்தர் இஸ்ரவேல் மேல் உம்முடைய ராஜ்யபாரத்தை என்றென்றைக்கும் ஸ்திரப்படுத்துவார். சவுல் ராஜா, முதல் முதல் ராஜா இஸ்ரவேல்ல சவுல். ஒரு நல்ல மனுஷன் தான் அவர். நல்ல மனுஷன், எவ்வளோ நல்ல காரியம் தான் அவர் பார்த்து தான் வச்சார் கர்த்தர். ஆனா அவர் ஒரு காரியம் பண்ணார். என்ன காரியம் பண்ணார்னா, ஊழியக்கார் சொல்றார், சாமுவேல் தீர்க்கதரிசி வந்து, நீ ஒரு வாரம் ஒரு 7 நாள் காத்துரு, நான் வரேன், நான் வர்ற வரலும் ஒன்றும் செய்யாது, நீ காத்து, நான் வந்த பிறகு எல்லாம் பார்த்துக்கிறேன், பலியிடுறது எல்லா காரியத்தையும் சொன்னா 7 நாள் காத்துருந்தான், இல்லைன்னு சொல்லு. ஆனா இப்பதான் வரப்போறாருன்னா அந்த நேரத்துல பார்த்து ஐயோ விரோதிங்க வந்துருவாங்க, எதிரிங்க வந்துருவாங்க, நம்ம பலி கொடுக்கலாம் என்ன பண்றது, இவன் பலி கொடுக்கவே கூடாது, ஆசாரியங்க தான் செய்யணும், இவனுக்கு கொடுக்கறதுக்கு ரூலே கிடையாது. நான் கொடான்னு கொடான்னு சொன்னான், கப்புன்னு கொடான்னு தான் பலியிட்டான். இது கர்த்தருக்கு பேச்சு கீழ்ப்படியாத போனான். அவன் பலியிட்டான், வந்துட்டாரு. இன்னும் கொஞ்ச நேரம் காத்திருந்தா எவ்வளோ ஆசீர்வாதமா இருந்திருக்கும். அவர் வந்து எல்லா காரியம் பார்த்துக்கிறார். நம்ம கர்த்தர்ட்ட விளையாடக்கூடாது. கர்த்தர் ஏதாவது சொன்னா அது கீழ்ப்படியணும். என்ன சொன்னாராம், புத்தியீனமாய் செய்தீர், உம்முடைய தேவனாய் கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளைகளை கை கொள்ளாமல் போயிட்டீங்க, கை கொள்ள நீ சொல்லிட்டு, இல்லைன்னா உன் ராஜ்யபாரம் சிறப்பட்டிருக்கோன்னு, அதனால உன் ராஜ்யபாரத்தை உனக்கு இருக்காது, உன்னைக்கிட்ட இருந்து பிடுங்கி இன்னொருத்தருக்கு கர்த்தருக்கு பிரியமானு கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டார். பாருங்க, அரசாட்சியே போயிடுச்சு. எதனால? கீழ்ப்படியாதனால. கர்த்தர் எத்தனையோ காரியங்களை வசனம் மூலமா நம்மளோட பேசுற, அசட்டியா இருக்கக்கூடாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா செவி கொடுக்கணும். கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியணும். கட்டளைன்னா வசனம், வசனத்துக்கு கீழ்ப்படிந்து ஆசீர்வாதமா இருக்கும். அப்படி கீழ்ப்படியாது போனா அது புத்தியீனமான காரியம். புத்தியீனமான காரியம் செய்வதனால நமக்கு பாரு ராஜ்யபாரமே இழந்துட்டான். அந்த மாதிரி எத்தனையோ காரியங்களை இழக்க வேண்டியதா இருக்கணும். அதுல நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். லூக்கா 24ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். அப்பொழுது அவர்களை நோக்கி, தீர்க்கதரிசிகள் சொன்ன யாவையும் விசுவாசிக்கிறதுக்கு புத்தி இல்லாத மந்த இருதயம் உள்ளவர்களே, புத்தி இல்லாதவங்களே, மந்த இருதயம் உள்ளவர்களே, தீர்க்கதரிசி சொன்னதுக்கு நீங்க என்ன பண்ண, செவி சாய்க்காத போயிட்டீங்களே சொல்லிட்டு அடுத்த வசனத்துல அப்பொழுது அவர் ஒருவரை ஒருவர் நோக்கி, வழியில் அவர் நம்முடனே பேசின வேத வாக்கியங்கள் நமக்கு விளங்க காட்டின போது நம்முடைய இருதயம் நமக்குள்ளே கொழுந்து விட்டு எரியவில்லையா என்று சொல்லிக்கொண்டு பாருங்க, இது யார் செய்யுதுனாக்கா, இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுச்சிட்டார். உயிரோடு எழுச்சிட்ட பிறகு இவங்களுக்கு யாருக்கும் தெரியல. இந்த சீஷனுங்க என்ன பண்றாங்க, ஐயோ எம்மா ஒரு சீஷனுங்க, எம்மா ஊர்ல இருக்க சீஷனுங்க, ஐயோ இயேசு எவ்வளவு நல்லா இருந்தாரு, நமக்கு எவ்வளவு செய்வார்னு நினைச்சுமே இப்படி சிலுவையில் அறைஞ்சிட்டாங்களே, இப்ப என்ன பண்றது ஏது பண்றது கலக்கத்தோட போயிருக்கிறாங்க எம்மாவுக்கு. அவங்க கூட இயேசு வந்துட்டார். கர்த்தர் தாமே அவர்களோட கூட வந்துட்டு, இப்படி யாரு என்ன தெரியாதா? இவங்க சொல்றாங்க சீஷன் இயேசுகிட்டே சொல்றாங்க, இயேசுன்னு தெரியல, உங்களுக்கு தெரியாதா? தெரியல என்னன்னா இப்பதான் 3 நாள் முன்னால சிலுவையில் அறைஞ்சாங்களே இயேசுவை சொல்றாங்க. அப்படியா எனக்கு தெரியலன்றாங்க. அப்பதான் அவர் சொல்றாரு, அவள் மோசே நியாய பிரமாணத்திலும் தீர்க்கதரிசி ஆகமங்களிலும் சங்கீதங்களிலும் என்னை குறித்து எழுதியிருக்கவைகளே நிறைவேற வேண்டியதென்று நான் உங்களோடு இருந்தபோது உங்களுக்கு சொல்லி கொண்டு வந்த விசேஷங்கள் இவைகளே என்றார். எப்போ இப்ப இயேசு பிறந்து 33 வருஷம் இருந்து சிலுவையில் அறைஞ்சு அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுச்சிட்டார். ஆனா இவர் பிறக்கிறதுக்கு முன்னால ஒரு 750 வருஷங்களுக்கு முன்னாலேயே, அதுக்கு முன்னாலேயே இவ்வளவு என்ன பண்ணிக்கிறாங்களா, சங்கீதத்தில் எழுதியிருக்குது, தீர்க்கதரிசி ஆகமம் இருக்குது, மோசே நியாயப்பிரமாணம் மொத்தமே இருக்குது. அவர் பிறப்பாரு, மரிப்பாரு, அவர் வந்து காட்டி கொடுப்பாங்க, கழுது மேல இப்போ பயணம் போடுவாரு, எல்லாமே இருக்குது. இது இவங்க படிச்சிருக்கிறாங்க, ஆனா அதை பற்றி அவங்க யோசிக்கல. அதாங்க சொல்றாரு, இதெல்லாம் நீங்கெல்லாம் மந்த இருதயம் உள்ளவர்களா இருக்கிறீங்களே, இதெல்லாம் நீங்க யோசிக்க மாட்டீங்களா? இதெல்லாம் வந்து நீங்க தீர்க்கதரிசி சொன்னதெல்லாம் நீங்க புத்தி இல்லாத மந்தம் உள்ளவரா இருக்கிறீங்களே, மந்த இருதயம் உள்ளவரா இருக்கிறீங்களேன்னு கர்த்தர் சொல்றாரு. பாருங்க, அதெல்லாம் படிச்சு கூட அதை நாங்க அவங்க விசுவாசிக்காதனால, தீர்க்கதரிசி வார்த்தைகள் விசுவாசிக்காதனால புத்தியீனமா மந்த இருதயமாக்குறாங்க. இயேசு அவங்க கூட உயிரோட எழுச்சி வந்து அவங்களுக்கு தெரியவே இல்லை. இப்போ நம்ம என்ன செய்யணும், வேத வாக்கியங்களை என்ன பண்ணோம், படிக்கிறது மட்டும் இல்லை, அதை படிச்சு அதை விசுவாசிக்கணும். அப்பதான் என்ன பண்ணுவார்னா கர்த்தர் வந்து நம்மளோட கர்த்தர் பேசுவார். அந்த வேத வசனம் சாதாரண கதை புக்கு கிடையாது, பைபிள் வந்து கதை புக்கு கிடையாது, கட்டுக்கதையும் கிடையாது. அதை படிக்கும் போது எல்லாம் தீர்க்கதரிசி எழுதின வசனங்களை படிப்பது மட்டும் இல்லை, அதை நம்ம கண்டிப்பா என்ன பண்ணணும்னாக்கா அதை விசுவாசிக்கணும்னு கர்த்தருடைய வசனம் நமக்கு அப்பதான் நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும். எண்ணாகமத்துல 12ஆம் அதிகாரத்துல ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கு. அது வந்து மோசே அவங்க அக்கா அண்ணன் இந்த 3 பேர் இருக்கிறாங்க. அவங்க 3 பேரும் தீர்க்கதரிசி தான். இந்த மோசே வந்து எத்தியோப்பியா தேச ஸ்திரியை விவாகம் பண்ணான்னு சொல்லிட்டு அவங்க அக்கா மிரியாமும் அவங்க அண்ணன் ஆரோன் என்ன செய்தாங்கக்கா, ஒரு மாதிரி தவறா பேசுறாங்க. பேசுனத மோசே கேட்கவே இல்லை. கர்த்தர் கேட்டார். கர்த்தர் கேட்டு உடனே என்ன பண்ண, 3 பேர் வாங்க என்னாரு. 3 பேர் வந்தாங்க. யார்? மோசே, மிரியாம, ஆரோன். 3 பேர் வந்ததும் சொல்றாரு, நீங்க வந்து மோசே என்ன 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினது இல்லையோன்றாங்க. அதை என்ன பண்ணாரு, கர்த்தர் கேட்டார். யாரும் மோசே கூட கேட்கல, கர்த்தர் கேட்டார். கேட்ட உடனே கூப்பிட்டு கோவம் வந்துச்சு அவங்க வந்து, நீங்க என்ன தீர்க்கதரிசி, அவன் முகமுகமா என்னோட பேசுறான், அவன் மேல நீங்க இப்படி பேசுறீங்க, சொந்த அண்ணன் சொந்த அக்கா தான் சொல்லிட்டு கோவப்பட்டு போயிட்டார். உடனே அவங்க அக்காவுக்கு மிரியாமுக்கு பெண் குஷ்டம் வந்துடுச்சு.
உடனே அவங்க அண்ணன் சொல்ற, ஐயோ ஆண்டவரே கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்களேன், அப்படியே உடம்பெல்லாம் அழுகி போல பொழுதேன்னு சொன்னார். அப்போ மோசே நல்ல மனுஷன், நான் என்னை ஏன் நீங்க திட்டினீங்க, அதனால தான் அப்படி வந்துச்சுன்னு சொல்ல உடனே கெஞ்சி பிரார்த்திச்சாராம். அதனால கர்த்தர் சொல்லிட்டாரு, ஒரு வாரம் பாளையத்துக்கு புறம்பே இருக்கும், அப்போதான் அதுக்கப்புறமா தான் உள்ள வரணும்னு சொல்லிட்டார். நல்லா வானார் ஒரு வாரம் பொறுத்து. ஏன் இதுக்கு எதுக்காக எழுதப்பட்டிருக்குதுன்னா, ஒரு தேவனுடைய மனுஷன், உண்மையான ஒரு தேவனுடைய மனுஷனுக்கு விரோதமா பேசக்கூடாது. அப்படி பேசுறது மதியனம். அந்த மதியனமான காரியம் செய்தனால் என்ன ஆச்சுன்னா, உடனே பனிஷ்மெண்ட் வந்துச்சு, அப்படியே பயங்கர வெண்குஷ்டம் வந்துச்சு. ஆனா மன்னிப்பு கேட்ட ஜெபம் மட்டும்தான் கர்த்தர் சுகம் கொடுத்தாரு. பாருங்க, எதுக்காக நாம் ஜாக்கிரதையா இருக்கணும்? கர்த்தர் பிள்ளைகளுக்கு விரோதமா பேசவே கூடாது. பேசுறது நமக்கு சொந்த அண்ணனாக்கா அக்கா யாரெல்லாம் பேசக்கூடாது. அவர் கர்த்தர் ரோஷம் உள்ளவர், கண்டிப்பா அதுக்கு தண்டனை கொடுப்பார். மதியனமான காரியம் நம்ம செய்யக்கூடாதுன்னு தேவனுடைய வசனம் சொல்லுது. அடுத்தது நம்ம பார்க்கும்போது வேற யார் மதியனமா செய்யறாங்கன்னா, மத்தேயு 7ஆம் அதிகாரம் 26, 27, நான் சொல்லி இந்த வார்த்தைகளை கேட்டு இவன்படி செய்யாதிருக்கும் எவனோ அவன் தன் வீட்டை மணலின் மேல் கட்டின புத்தி இல்லாத மனுஷனுக்கு ஒப்பிடுவான். பெரு மழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதின போது அது விழுந்தது, விழுந்து முழுவதும் அழிந்தது என்றார். இப்போ யார் மதியணும்னு சொன்னாக்கா, இந்த வசனத்தை கேட்டு என்ன பண்ணும், அவள் படி செய்யணும். வசனத்தை கேட்டு யாரையே வசனப்படி செய்யாதிருக்காங்களோ அவங்க மணல் மேல வீடு கட்டின மாதிரி. மணல் மேல வீடு கட்டினா என்ன ஆகும்னா, ஒரு காத்து ஒரு மழை வந்துச்சுங்க, ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆச்சு சென்னையில. பெரிய பெரிய பில்டிங்லாம் கட்டிட்டாங்க. எவ்வளவு பெரிய பில்டிங் ஸ்ட்ராங் ஆகுதுன்னு நினைச்சா ஒரு மழை வந்து வெள்ளம் வந்துச்சு, மொத்தம் அப்படி அப்படியே விழுந்துச்சு. அப்புறம் என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பார்த்தா கண்டுபிடிச்சாங்க, அடியில வெறும் மணல், சரியான ஃபவுண்டேஷன் இல்லை, அதனால தான் எவ்வளோ பெரிய சத்தம், எவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதனால இது வந்து மதியினம். மணல் மேல வீடு கட்டினா எப்படி காத்து அடிச்சா மழை பெஞ்சா விழுமோ, கர்த்தருடைய வசனத்தை படிச்சு அதைப்படி செய்யாத, அதை கேட்டு அதைப்படி யார் செய்யலையோ அவங்க வந்து மணல் மேல வீடு கட்டின மாதிரி. ஆனா இயேசுவாக்கிய இயேசு மேல இயேசு வார்த்தையை நம்பி யார் யார் ஜீவிக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும், மழை வெள்ளம் மாதிரி என்ன வந்தாலும் சரி, ஒண்ணுமே ஆகாது. அதனால நீ யார் மேல நம்புறீங்க? இயேசுவை நம்புறீங்களா? இயேசுவின் வசனத்தை நம்புறீங்களா? என்ன வந்தாலும் நீ கர்த்தரை மட்டும் நம்பி ஜீவிப்பாயானா என்ன கஷ்டம் வரும், வியாதி கஷ்டமே வரலன்னு சொல்லி கஷ்டம் வரலாம், வியாதி வரலாம், வேதனை வரலாம், பிரச்சனை எது வந்தாலும் நீ இயேசுவாகிய வசனம் மேல நீ விசுவாசமா இருப்பாயா, எது வந்தாலும் உனக்கு ஒண்ணுமே நேராது. ஆனா வசனத்தை நம்பலைன்னா சின்ன கஷ்டம் வந்தாலும் நீ கர்த்தரை விட்டு தூரம் போயிடுவேன். அதனால அதிக ஜாக்கிரதையா இருக்கணும். அது மதிக்கேடுன்னு வசனம் சொல்லுது. அடுத்தபடியா பார்க்கும் நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், முற்கோபி மதிக்கேட்டை செய்வான், துர்ச்சிந்தனைக்காரன் வெறுக்கப்படுவான். அதிலே 14 நீதிமொழி 14:29, நீடிய சாந்தமுள்ளவன் மகா புத்திமான், முற்கோபியோ புத்தி இனத்தை விளங்க பண்ணுகிறான். கோபம் வர்றவன் யாருன்னா மதிக்கேடன். அதனால நம்மளுக்கு கோபத்துக்கு இடம் கொடுக்கவே கூடாது. கோபம் ரொம்ப டேஞ்சர். கோபம்னாக்கா கோபம்னா டேஞ்சர் இங்கிலீஷ்ல. அந்த டேஞ்சருக்கு ஆங்கருக்கு கோபம், அந்த ஆங்கருக்கு முன்னால ஒரு டி போட்டோம்னா டேஞ்சர். கோபம் ரொம்ப டேஞ்சரு. கோபம் இருந்தாக்கா நம்மளுக்கு தண்டனைங்க நிறைய வரும். அதனால கோபப்படக்கூடாது, நம்ம சாந்தமா இருக்கணும்னு கர்த்தருடைய வசனம் நமக்கு சொல்லுது. அப்படி கோபப்பட்டா நம்ம யாரா மதிக்கட்டுங்க. அதனால அந்த மதிக்கட்ட காரியம் இருக்கக்கூடாது. நம்ம கர்த்தர்ட்ட போய், ஆண்டவரே இந்த கோபத்தை எடுத்துருங்கப்பா, நான் கோபமா பேசுறேன், கோபமா நடந்துக்கிறேன், இந்த கோபத்தினால எவ்வளோ மற்ற கஷ்டப்படுறேன், நான் கோபத்தை இருந்து எடுத்துன்னு கேட்டு பாருங்க, கர்த்தர் உங்களை உதவி செய்வார். அது மட்டும் இல்ல, இந்த மத்தேயு 25 அதிகாரத்துல வந்து ஒரு சம்பவத்தை கர்த்தர் எழுதி வச்சுக்கிறார். ஒரு ஓமம் எழுதிக்கிறார் இயேசு. அதுல 10 கன்னிகைங்க என்ன பண்ணாங்க, வந்து மணவாளன் வர சொல்றாரு வாங்கன்னு சொன்னா எல்லாரும் தீவட்டிங்களை 10 பேர் எடுத்துன்னு போனாங்க. 10 கன்னிகைங்க தீவட்டி எடுத்துன்னு மணவாளனை இயேசுவை சந்திக்க வர சொன்னா போறாங்க. இதுல 5 பேரு தீவட்டியும் எடுத்துக்கினாங்க, எண்ணெய் இருந்தா தான் விளக்கு எரியும். 5 பேர் தீவட்டியில கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கினா அவ்வளவுதான், வேற எக்ஸ்ட்ரா எண்ணெய் எடுத்துன்னு போல. இவங்க எல்லாம் போனாங்க. மணவாளன் வரத்துக்கு நேரம் ஆயிடுச்சு. இந்த புத்தி உள்ள கன்னிகளுடைய அந்த தீவட்டிங்கள எண்ணெய் இருந்துச்சு, அது எரிஞ்சுனே இருந்துச்சு. பக்கத்துல கொஞ்சம் எரியற மாதிரி அணையிற மாதிரி இருந்தப்போ எக்ஸ்ட்ரா எண்ணெய் எடுத்துன்னு அதை ஊத்துனாங்க. ஊத்துன உடனே என்ன ஆச்சுனாக்கா அது எரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த எண்ணெய் முன்னொரு 5 பேர் என்ன பண்ணாங்க, புத்தி இல்லாதவங்க. ஏன் புத்தி இல்லாதவங்கன்னா எக்ஸ்ட்ரா எண்ணெய் எடுத்துன்னு போல, அதனால மணவாள வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. அப்போ அந்த தீவட்டி எல்லாம் அணையிற மாதிரி ஆயிடுச்சு. உடனேம்மா எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்களேன் எண்ணெய், எங்க தீவட்டி அணைஞ்சு போய். அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு கொடுத்தா எங்களுக்கும் பத்தாது உங்களுக்கும் பத்தாது போகிறது என்னத்துக்கு, நீங்க போய் கடையில வாங்கிக்கிங்க. நாங்க இவங்க கடையில போய் வாங்கின்னு வர்றதுக்குள்ள மணவாளன் வந்துட்டாரு. யார் யார் ஆயத்தமா இருந்தாங்க அவங்க எல்லாம் உள்ள போயிட்டாங்க. கதவை அடைச்சிட்டேன். கதவை அடைச்சிட்டு போய் கதவு தட்டுறாங்க. தட்டினாக்கா நீங்க யாரோன்னு அறியன்னு சொல்லிட்டார். இது எதுக்கு இந்த ஓமையை எழுதி வச்சிருக்காருன்னா, எப்போ இயேசு வருவாருன்னு சொல்ல தெரிய முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணா எப்பவுமே ஆயத்தமா இருக்கணும். ஆயத்தமா இருந்தா தான் மணவாளனோட பரலோக ராஜ்யத்துக்கு இயேசுவின் வருகையில போக முடியும். அதனால அட இருந்தா என்ன, என்ன இருந்தானா இல்லாட்டினான்ட்டு அந்த பொம்பளைங்க போனாங்க. அந்த கன்னிகை 5 புத்தி இல்லாத கன்னிகை. அதனால மணவாளனை பார்க்க முடியாது போயிடுச்சு. பாருங்க, மணவாளனை பார்க்கலனாக்கா ஒண்ணுமே வேஸ்ட் நம்ம வாழ்றது. அதனால நம்ம எப்பவுமே எப்ப இயேசு வருவாரோ அவருக்காக நம்ம என்ன செய்யணும், காத்திருக்கணும்னு கர்த்தருடைய வசனம் நமக்கு சொல்லுது. இந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்று எப்பொழுதும் ஆவியில நிறைஞ்சி ஜெபித்து கர்த்தர் வரைக்கும் காத்திருக்கணும். இந்த பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாத, பரிசுத்தம் அடையாத, கர்த்தரை தேடாத, கர்த்தரோட உறவில்லாத நம்ம இருப்போமானா இயேசு எப்போ வருவாருன்னு தெரியாது. வர்ற நேரத்துல நம்ம ஆயத்தமா இல்லைன்னா நம்ம கைவிடப்படுவோம். யார் யார் ஆயத்தமா இருக்காங்களோ அவங்கள கர்த்தர் வந்து பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போய் எடுத்துன்னு போயிடுவார். மற்றவங்க என்ன பண்ணா கைவிடப்பட்டு ஒரு பெரிய உபத்திரவத்துல மாட்டிக்குவாங்க. இந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. நம்ம புத்தி உள்ளவர்களை போல இயேசு வருகைக்கு நம்ம காத்திருக்கணும், ஆயத்தமா இருக்கணும்னு வசனம் சொல்லுது. இதுதான் கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறாரு. செய்யணும்னு கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறாரு. கர்த்தர் உங்களை அப்படி செய்ய கர்த்தர் உதவி செய்வாராக. ஒருவராவது நஷ்டப்பட்டு நரகத்துக்கு போகாதபடி, ஒருவராவது உங்க மணவாளனாகிய இயேசுவை காணாமல் கைவிடப்பட்ட நிலைமைக்கு வராதபடி கர்த்தர் உங்களை காக்குவாராக. கர்த்தர் நாம் ஸ்தோத்திரம். நம்ம ஜெபம் பண்ணலாம்.
எங்களை நேசித்தான பரம்பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி தெரிவிக்கிறேன் ஐயா. எது எது மதியீனம்ன்றதை திட்டமா தெளிவா எங்களோட பேசுனீங்கப்பா. நான் ஒரு கால் மதியீனமா வாழக்கூடாதப்பா. ஆண்டவரை புத்தி உள்ளவர்களாய் வாழணும்ப்பா. வசனத்தை நம்பி, வசனத்தை நம்பி, உம்மை நம்பி ஜீவிக்கணும்ப்பா. மணல் மேல கட்டின வீடு போல ஆண்டவரே கட்டியும் பணப்பட்டு பணம் செய்து கட்டியும் காற்று கஷ்டம் துன்பம் வரும்போது எல்லாம் விழுந்துற மாதிரி நிலைமை எங்களுக்கு வரக்கூடாதப்பா. ஆண்டவரே அப்படி வரவே கூடாது. அதை நீங்க கர்த்தாவே எங்களுக்கு உதவி செய்யணுமான கேட்கிற ஐயா. முற்கோபமே வரக்கூடாதப்பா, கோபமே வரக்கூடாதப்பா. ஆண்டவரே இந்த கோபப்பட்டு ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஐயா, உங்க வாழ்க்கையே நஷ்டப்பட்டு போகக்கூடாதப்பா. எத்தனையோ குடும்பங்க பிரிஞ்சு கிடக்கிறதுக்கு உடைக்கப்பட்டு இருக்கிறதுக்கு காரணம் கோபம் தான்ப்பா. மதியீனமான கோபம் இருப்பதனால ஒருவரோடு ஒருவர் ஆண்டவரே பேசி கல்யாணம் ஆகி 3 மாசத்துக்குள்ளே டைவர்ஸ் பண்ணிட்டு போயினே இருக்கிறாங்கப்பா. இந்த மாதிரி நிலைமை எங்க குடும்பத்துக்கு வரக்கூடாதப்பா, பிள்ளைகளுக்கு வரக்கூடாதப்பா. நீங்க ஒரு அற்புதம் செய்வீராக. இந்த மதியீனமான காரியங்கள் இருக்கக்கூடாது. இந்த வசனத்துக்கு கடைபிடித்து நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. வசனத்துக்கு கீழ்ப்படிய உதவி செய்யுங்கப்பா. சவுலை போல ராஜ்யத்தை இழந்தது போல ஆண்டவரே நாங்கள் எதையும் இழந்துராதபடி ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய, சொல்லுக்கு கீழ்ப்படிந்து பயந்து நடக்க ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஒருவராவது நஷ்டப்பட்டு நரகத்துக்கு போகாதபடி, மதியீனமாய் நடந்து கொள்ளாதபடி இதை கேட்கிற எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. குறைகளெல்லாம் நிறைவாக்குங்க, குறைகளெல்லாம் மன்னிங்க, பரிசுத்தப்படுத்துங்க, அற்புதம் செய்யுங்க. நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதா, ஆமென். God bless you.